வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அறுபடை வீடு முருகனுக்கு அரகரோகரா. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் வரும் விநாயகர் துதி. பாடல் பக்கரவை சித்திரமணி என தொடங்கும். ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி. தத்ததன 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 தனதான. பக்கரவை சித்திரமணி பொற்களனை இட்ட நடை பற்றியன முக்ரதூர கமுனீப பக்குவ மலர் தொடையோ அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கதுமதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியோ முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்தூய செய்பதியும் வைத்தூய திருப்புகழ் விருப்பமோடு செய்பதியும் வைத்தூய திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனே செப்பனையன கருள்கை மறவேனே. இக்கவரினக்கணிகள் சர்க்கரை பருப்புடன எட்பொறியவற்று வரையில நீர்வன் எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழமிடி பல்வகை தனி மூலம் மிக்க அடிச்சு கடலை பச்சனம் எனக் கொளொரு விக்கின சமர்த்தம் எனும் அருளாளி வெற்ப குடி லட்சடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்ப குடி லட்சடில விப்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே.